என் மனதில் உன் மீது கொண்ட காதல் என்னை மண்ணில் புதைக்கும் வரை என்னிடமிருந்து பிரிக்க முடியாது. மரணத்தை விட கொடுமையானது மறக்கப்படுதலும் புறக்கணிக்கப்படுதலும். தேடி தேடி காட்டும் அன்பு குப்பையை விட கேவலமானது. பேச வாய்ப்பிருந்தும் பேச முடியாத தருணங்களையும், சேர வாய்ப்பிருந்தும் சேர முடியாத தருணங்களையும் கடந்து வாழும் காலம் ஒரு சிறந்த மருந்தாகும். வேடிக்கை பார்ப்பவர்களுக்கு இழப்பின் மதிப்பு புரியாது. பணம், செல்வம் அதிகம் இருப்பதை விட நம் மீது அதிக நேசம் வைக்க ஒருவர் இருப்பது அதிக சந்தோஷத்தை தரும். நமக்கு சிறு வலி ஏற்படும் போது பதறி துடிக்கும் ஒரு இதயம் அருகில் இருப்பது நமக்கு கிடைத்த பெரிய வரம்.